Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு லாங் இயர்ஸ் ஆஃப்டர் வந்து எகெயின் நம்மளோட ஒரு பாப்புலர் ஷோ வந்து வரப்போகுது. இது ஸ்பெசிஃபிக்காக என்ன சேனல் அப்படின்னு கேட்கும்போது Sun T V. Yes, so Sun டிவியில் நிறையா ரியாலிட்டி ஷோ இப்போ கரண்ட்டாக வாட்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஓல்டான ரியாலிட்டி ஷோக்கு எல்லாமே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட்டான ரியாலிட்டி ஷோவில் ஒன்று தான் சன் சிங்கர். ஸோ இது நிறையா பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட் இயர்ஸாக வந்து இந்த ரியாலிட்டி ஷோ இல்லாமல் இருந்துச்சு. பட் வியூவர்ஸ் அண்டு ஃபேன்ஸ்க்காக எகெயின் சன் டிவி இந்த ஒரு பிளானை கொண்டு வந்திருக்காங்க. எஸ், மோர் சீசனை ரீச் பண்ண சன் சிங்கர் எகெயின் வரப்போகிறதா லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் சன் டிவியில் இப்போ ரியாலிட்டி ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சன் சிங்கர் நம்ம ஓல்டில் பார்த்தது இப்போ ஒரு மோர் இயர்ஸ் ஆஃப்டர் வந்து எகெயின் ரிலீஸ் பண்ண போகிறது ரியலாக சன் டிவி வியூவர்ஸ்க்கு ஒரு வேறு லெவல் ஹாப்பி நியூஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த டியூனோட ஆன் the வேலை வரப்போகுது. ஸோ நீங்கள் சன் சிங்கரை welcome பண்ணுறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.